எழுத்தாளர் அண்ணன் பி எல் ரெஜிஸ் இந்த நிகழ்ச்சியினுடைய நிலப்பரப்பில் ஒருமித்த குரலாய் காலனும் மறந்தடா கார்த்திகை அதனில் கந்தகம் சுமந்த எங்கள் காவல் தெய்வங்களையும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்திலே அநியாயமாக கொல்லப்பட்ட பொதுமக்களையும் நினைந்து ஒரு நிமிடம் அகவணக்கம் இடம்பெறும்.
பேரன்பும் பெரும் கருணையும் கொண்ட பேராற்றல் மிக்க இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. வாகைத்தமிழ் வானொலி சஞ்சிகை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் அன்பான இந்நேர வணக்கம்.
நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுடைய தலைவர் எனது மகள் என்று நான் கூப்பிடுகின்ற சங்கீதா அவர்களுக்கும் மற்றும் வாகை தமிழ் வானொலியுடைய நிறுவனர் மற்றும் வாகை தமிழ் வானொலி சஞ்சிகையினுடைய இதழ் ஆசிரியர் மற்றும் வந்திருக்கின்ற மூத்த கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற எல்லா விருந்தினர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
உண்மையில் எங்களுடைய வாகைத்தமிழ் வானொலியானது நாங்கள் என்ன நோக்கத்துக்காக ஆரம்பித்தோமோ உண்மையில் அது மிகச் சிறப்பாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நீங்கள் அனைவரும் இங்கே வந்திருப்பது ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய வாகைத்தமிழ் வானொலி இந்த நான்காண்டு காலப்பகுதியில் பல இடர்களையும் பல எதிரிகளையும் பல துன்பங்களையும் சந்தித்து இன்று ஒரு வாகைத்தமிழ் வானொலி பெரு விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது.
நாடும் சங்கீதா என்றால் யார் என்று ஒரு சிலருக்கு மாத்திரமே தெரிந்திருப்பார்கள். அதாவது என்னுடைய பணியிடத்திலும் பணித்தளத்திலும் மாத்திரமே என்னை கண்டவர்கள் உண்டு. எவர் அழைத்து நிற்கின்றேன். சமூக சேவையாளர் ஒரு கவிஞரை என்ற தந்தை திருவாளர் நடராசா விநாயகமூர்த்தி அவர்களோடு வெளியிடும்.
ஏற்றதாய் திருமதி யமுனாதேவி தர்மலிங்கம் அவர்கள் என கேட்டதாய் அண்ணனை பெற்றதற்காக குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அச்சக உரிமையாளர் திருவாளர் விஜய் அவர்களையும் அன்பெருமையோடு தொடர்ந்தும் பெற்றுக்கொள்ளுமாறுக்காக பி எல் ரஜீஸ் அவர்களை
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
சிறப்பு பிரதியை வழங்கி வைத்த
அக்கா இங்கே பாருங்க, அக்கா. ஆ அக்கா இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க.
வையத்தை பாடி செல்ல வைத்த பாட்டுத் தலைவன் நம் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயதுகள் ஏற ஏற இளமை கூடும் பேரன்பை வைத்த தமிழன்னையை வணங்கி, அவையோரையும் வணங்கி பேசப்போகிறேன் என் கவி தலைப்பிற்குள் இறங்கி. உயிரின்றி மெய்யதும் அசைந்திடுமோ ஒன்றும் உயிரோடு மெய்கலந்த தமிழ் அன்னை பவனியே.
இரண்டு சிற்றிலக்கியங்கள், இரண்டு சஞ்சிகைகள் மாத்திரமே நூறாவது இதழை கடந்திருக்கின்றன என்று. ஒன்று மல்லிகை, டொமினிக் ஜீவா அவர்கள் படைத்தது. அவர் இல்லாமல் போன போது அந்த சஞ்சிகையும் நின்றுவிட்டது. இரண்டாவது வெளிச்சம் என்று சொல்லியிருந்தார்.
தென்னிலங்கையினுடைய தென்னிலங்கையினுடைய அறுபது விதமான எழுத்தாளர்கள் தென்னிலங்கையினுடைய அடிவரடிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எழுத்துக்களிலே பலதரப்பட்டது எங்களுடைய தாயக பரப்பினுடைய கருத்துக்களையும் அல்லது ஸ்திரத்தன்மையினையும் நிலையில்லாமல் செய்து எங்களை நாங்களே குறைபட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு எடுத்துச் செல்லுகின்ற எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள் தற்காலத்திலே. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு பகுதியில் இருக்கிறார்கள். அந்த அறுபது வீதத்திலே இருபத்தைந்து வீதமானவர்கள் சம்பளம் பெறுகின்ற எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சம்பளம் அவர்களுக்கு வருகிறது. எனவே அப்படிப்பட்ட எழுத்தாளர்களை இனங்காண வேண்டும். இனங்கண்டு அப்படிப்பட்ட எழுத்தாளர்களை புறந்தள்ளி எங்களுடைய சமூகம் இளையவர்களை நலமாக மேலே தூக்கிவிட்டு முழுந்து செல்ல வேண்டும்.
புதிய சாதனையை நிலைநாட்டி அவர்களையும் தாயார் அவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை அவர்களை பெருமையோடு அழைத்து நிற்கின்றேன்.
தாயகத்தில் வளர்ந்து வரும் பெண் பெண் உருவாக்க வேண்டும் என்று அதிக வாகைக்கார வாகைப்பண் விருதை எங்களுடைய பார்வதி சோமாதமாக அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுத்து கடந்த வருட வெள்ளி பதக்கத்தை தாங்குகின்ற பொழுது இத்தனை அடுத்த அத்தனை கருத்துக்களை நான் பார்த்திருக்கிறேன். உங்களுடைய முகநூலில் மூன்று நான்கு வருடங்களாக நட்பாக இருக்கிறேன். அத்தனை கருத்துக்களை நான் பார்த்திருக்கிறேன். எவ்வளவு தூரம் ஒரு பெண்ணை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் கேட்பார்கள். ஆனால் இன்று அவர் சாதனையாளராக நிற்கிறார். அவரை பெருமைப்படுத்துவது வாகை தமிழ் வானொலி பெருமை கொண்டிருக்கிறது. எடுத்து அந்த வரலாற்று நிகழ்ச்சியை செய்த எங்களுடைய அம்பன் மகாவித்தியாலய மாணவி பிரபாகரன் கேதி
இங்கே பாருங்க.
முகநூல் பக்கங்களில் வருகின்ற பொழுது நாங்கள் அந்த யோசித்தோம். மிகவும் ஒரு நிகழ்ந்த நிலையில் விண்ணோடு வா வெண்ணிலா போய்கொண்டிருக்கிறது. அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக எங்களுடைய
நீங்கள் முரளியண்ணா முரளியண்ணா இங்கே பாருங்க முரளியண்ணா. ஓ
பல உருவங்களை தனக்குள் மறைத்து இன்று மூன்று வருடம் கொண்டு வருவது வருவது அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
அடுத்ததாக.
வணக்கம். நான் இங்கு வரும்போது எனக்கு அர்ஜுனன் தான் தெரியும். அவருடைய சொந்த பெயர் கூட எனக்கு தெரியாது. ஈழப்பிரியன் அவர்களும் என்னோட பேசி மெசேஜ் அனுப்பியிருந்தார். ஆனால் அவர்களையெல்லாம் எனக்கு யாரென்றே தெரியாது. இங்கு எனக்கு தெரிந்த இரண்டு முகங்கள், ஒன்று புரட்சி அவர்கள், மற்றது விஜய் பிரிண்டர்ஸ் அண்ணா அவர்கள். மற்றவர்கள் இப்போ இந்த இடத்துக்கு நான் என்னை யாரும் யாரென்று தெரியாது, என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு யாரையும் தெரியாது. இருந்தும் என்னை இந்த இடத்தில் அழைத்து எனக்கான ஒரு கௌரவிப்பை செய்ததுக்கு நான் வாகை தமிழுக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்கள் பெற்றுக்கொண்டு அவருக்கான
இப்போ எல்லாரும் சிரிச்சு விடுங்க. ரைட் ஓ பாருங்க.
போக்குவரத்து துணை தாயகம் ரிஜா அவர்கள் தந்தையார் அருண் செல்வம் தேவதையின் என அரங்கத்திற்குள்.